இது சாதாரணமாக ஏதோ ஒரு பாடலை போல நாம் நினைத்து விடக்கூடாது. நம்முடைய மனதை முழுவதுமாக தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மந்திர பதிவு அப்படின்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். வடமொழியில மாத்ருகா அக்ஷரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஓரு எழுத்துக்கள் உண்டு. இந்த ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களையும் அப்படியே தமிழ்ல ஒரு ஐம்பத்தி ஓரு மந்திர தொகுப்பு, மந்திர வடிவாக நாம் பார்க்கணும் அப்படின்னா அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஐம்பத்தி ஓரு பாடல்களாக அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் ரொம்ப அழகா சொல்வாங்க. இந்த ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களை கொண்டுதான் எந்திரங்கள் என்பது உருவாக்கப்படுகிறது. ஒரு கோவில்ல சுவாமியை பிரதிஷ்டை பண்ணணும்னா வைக்கக்கூடிய எந்திரங்கள் ஐம்பத்தி ஓரு மந்திரங்களை அடிப்படையாக கொண்டுதான் எழுதப்படுகிறது. அதே போல இந்த கந்தர் அனுபூதியின் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு எந்திர வடிவம் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இது ஒன்னொன்னும் ஒரு யந்திர மந்திர சக்தியை அடக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அன்றாடம் கந்தர் அனுபூதியை பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா அதை விட வேறு அர்ச்சனை எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் கந்தர் அனுபூதிக்கு உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு.